வணக்கம். இந்நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன, நிறைய தேடல்கள் இருக்கின்றன. இருப்பினும் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த சில விஷயங்களை நாம் பார்ப்போம். 27 யோகங்களை சொல்லி வைத்துட்டு சென்றிருக்கிறார்கள். 27. அதில் முதல்வதாக வருவது விஸ்கம்பம் அப்படிங்கிற யோகம். ஒவ்வொன்றையும் மனிதனுக்கு தேவையானது எது எது தேவையானது, தேவையில்லாதது, வாழ்க்கையின் அமைப்புகளை யோகங்களாக பெயர்களை வைத்து சொன்னார்கள். இந்த விசுகம்பம் யோகம் என்பது சமஸ்கிருத மொழியில் விஸ்கும்பம் என்று சொல்லப்படுகிறது. இந்த விஸ்கும்பம் என்பது இதை நச்சுக்கலையம் என்று பொருள்படும் இந்த வார்த்தைக்கு. நண்பர்களே, இந்த யோகம் சுபகாரியங்களுக்கு உகந்ததல்ல. இந்த யோகம் என்ன செய்யும் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது 27 நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்ட விஷயத்தில் இந்த யோகம் ஒன்று. இதற்கு முக்கியமாக நாம் காணப்போவது இதற்கு அதிபதி சனி, பிறகு சந்திரன், ராகு, கேது, இந்த கிரகங்கள் இந்த யோகத்திற்கு நம்மளை ஆளுமைப்படுத்துகிறது. சனி என்றால் முதலில் சந்தேக குணம், சோம்பேறித்தனம். சந்திரன் என்பது ஒரு நிலையில்லாத தன்மை, மனோநிலை, மனோநிலைக்காரன் சந்திரன். அதே போன்று கேது என்பது எதையும் குறுகிய வட்டத்திற்குள் குறுகிய நோக்கத்தோடு பார்க்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும் கேது என்பது. ராகு என்பது எதையும் பெரிதாக சிந்திக்கும், பெரிய நிலையில் சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக்கி பார்ப்பது ராகு. இப்பொழுது நாம் இவர்களுடைய இந்த சனி, ராகு, கேது, சந்திரன் நம்மளை எவ்வாறு ஆளுமை செய்கின்றார்கள் என்று கேட்டால், பொதுவாக இந்த யோகம் உள்ளவர்கள் ஒரு பதட்டம், மன அழுத்தம், இது போன்ற விஷயங்களில் அதிகமாக இவர்களுக்கு பிரச்சனை இருக்கும். கவலை, காரியத்தடை, உறவுகளில் தவறாக புரிந்து கொள்ளுதல், கல்வியில் தடை, தாமதம், ஞாபக மறதி, சிறிது பெண்முகம் உள்ளவர்கள், இது போன்ற குணங்களை இவருக்கு இந்த யோகங்கள் தருகின்றன. இது எவ்வாறு தருகின்றன என்பதை பார்ப்போம். இவங்க இயற்கையாகவே கோயிலுக்கு அதிகமாக போவாங்க. இந்த யோகத்தை அடைஞ்சவங்க மன அமைதிக்காக தனியா இருக்க மாட்டாங்க, யாரு கூடயா சேர்ந்தே இருப்பாங்க.
மன அமைதிக்காக அதிகமாக கோயிலுக்கு போவாங்க. தனக்கு பிடிச்சவங்களோட நல்லா பேசுவாங்க. இவங்களுக்கு இது ஒரு ஆறுதலாக இருக்கும். இந்த மற்றவங்களோட பேசுறது, கோயிலுக்கு போகிறது எல்லாமே மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். அந்த மன ரீதியான விஷயத்துக்காகத்தான் அவங்க கோயில் போகிறது, ஒரு மன அமைதிக்காக. ஏதாவது சொல்லிட்டு தனியாக உட்காந்து யோசிப்பாங்க. ரொம்ப பழகினவங்க திட்டிட்டா கோவப்பட்டா தனியாக போய் உட்காந்து அழுவாங்க. இது எல்லாமே மன ரீதியான பிரச்சனை தான். மனிதனுடைய வாழ்க்கையே உடலுக்கும் மனதுக்கும் ஒரு தொடர்பு, நிறைய தொடர்பு இருக்குது. அறிவியல் ரீதியாக பேசினால் ஒரு நாள் முழுவதும் பேசலாம். இப்பொழுது இதை நாம் ஜோதிட ரீதியாக பார்ப்போம். இதை பார்க்கும்போது இந்த லக்னம் என்பது நாம் என்னை குறிப்பது லக்னம், உங்களை குறிப்பது லக்னம். இந்த லக்னத்திலிருந்து 1, 2, 3ஆம் வீடு. மூன்றாம் வீடு என்பது மனநிலையை குறிக்கும். இந்த மூன்றாம் வீட்டில் உள்ள உபநட்சத்திரம் சனி ராகு கேதுவாகவோ, அது நின்ற நட்சத்திரம் சனி ராகு கேதுவாகவோ சந்திரனாகவோ இருந்தால் இந்த மனநிலையை கொடுக்கும். பதற்ற நிலை, பயம் இதெல்லாம் கொடுக்கும். அதே போன்று லக்னம் சந்திரனாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு நிலையான சிந்தனைகள் இருக்காது. அதே போன்று லக்னம் சனியாக இருந்தால் தாமதமான வேலை, அவர்கள் எந்த வேலையும் சுறுசுறுப்பாக செய்ய மாட்டார்கள். சனியும் ராகுவும் ஒரே மாதிரியே இருக்கும். கேதுவாக இருந்தால் அதிகமாக திங்க் பண்ணி அதை பற்றி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளிருந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. இதே மூன்றாம் பாவம்ங்கிறது மனோநிலை ஆளக்கூடியது. அது மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. அது இந்த யோகத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன ஒரு யோகத்தை அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த யோகம்ங்கிறது பஞ்சாங்கத்துல குறிப்பிடப்படக்கூடிய ஒரு யோகம். இப்ப அஷ்டமியில் நான் பிறந்தேன், அஷ்டமியில கிருஷ்ணர் பிறந்தார், நான் கிருஷ்ணர் ஆக முடியுமா? அஷ்டமிங்கிறது 8ஆம் இடம், லக்னத்திற்கு 8ஆம் இடம் என்ற அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அஸ்தம் என்றால் 8. ஒவ்வொன்றையும் சமஸ்கிருத மொழியில் சொல்லிவிட்டு சென்றார்கள். நாம் 12 பாவம் 12 பாவம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், 12 ராசி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படி இந்த நம்முடைய சொல்லுக்கும் அந்த சமஸ்கிருத சொல்லுக்கும் வித்தியாசப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. மொத்தம் 1 2 3 12 எண்களைத்தான் அவ்வாறு கூறுகின்றார்கள். இந்த மனோநிலை என்பது இவர்களுக்கு அந்த பாதிப்பு எப்படி ஏற்படுகிறது என்றால், மூன்றாம் பாவம் அவர்களுக்கு அந்த மூன்றாம் பாவத்தில் உள்ள நட்சத்திரம், லக்னத்தில் மூன்றாம் பாவத்தில் உள்ள நட்சத்திரத்தில் உள்ள உப நட்சத்திரம் இந்த சனி ராகு கேதுவாக அமைந்து அது திரும்பவும் அதே சனி சந்திரனுடைய நட்சத்திரத்திலோ கேதுவோ நட்சத்திரத்திலோ இருக்கும்போது அவர்களுக்கு அந்த பிரச்சனை உண்டாகும்.
இப்படி கிரகங்கள் மட்டும் இருந்தால் அந்த பிரச்சனை என்று சொல்ல முடியாது. ஒரு கிரகம் சனி என்ற கிரகம் மூன்றாம் பாவத்திற்கு அமைந்து அது ராகுவின் நட்சத்திரத்தில் இருக்குமானால் அந்த ராகு இந்த லக்னத்திற்கு 8, 12ஆம் பாவத்தில் இருந்தால் மட்டுமே அவருக்கு மனநிலை பாதிக்கும். அதே ராகு உங்களுக்கு 1, 5, 9, 3, 7, 11ஆம் பாவங்கள் இருந்தால் அது மனோநிலைக்கு பாதிக்காது. இது பாவ ரீதியாக பார்க்க வேண்டும். ஒரு கிரகத்தை பற்றி நாம் கூறும்போது லக்னத்தில் இருக்கிறது, இரண்டாம் இடத்தில் இருக்கிறது, மூன்றாம் இடத்தில் இருக்கிறது என்று உங்கள் ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் பிறக்கும்போது அந்த லக்னத்தில் மூன்றாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றது. நீங்கள் கட்டத்தை வைத்து பார்க்கின்றீர்கள். இரண்டாம் இடத்தில் இருக்க கிரகம் லக்னத்திற்குள்ளே அமையலாம், அது ஆரம்ப புள்ளியை பொறுத்து. ஆதலால் கூறுகின்றேன். அதே போன்று ஒரு சனி என்ற கிரகம் ராகு கேது சந்திரன் இந்த மூன்றாம் பாவத்தில் இருக்கின்றது என்றால் அந்த மூன்றாம் பாவத்தில் உள்ள மூன்று நட்சத்திரம் இருக்கிறது. இப்பொழுது இது லக்னமாக இருந்தால் இது மூன்றாம் பாவம். எந்த நட்சத்திரம் இருக்கிறது? மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் இருக்கிறது. எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்பதை யாரும் பார்ப்பதில்லை. தயவு செய்து என்னிடம் என்னுடைய வீடியோவை பார்ப்பவர்கள் உங்கள் ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் கிரகங்கள் இருக்கின்றது பார்க்கக்கூடாது. அந்த மூன்றாம் இடத்தில் அப்படியே கிரகம் இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ள நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் உள்ளது என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது நட்சத்திரமே சம்பவமாக அமைகிறது. அவர் வாழ்க்கையின் ஒரு முக்கிய புள்ளியாக அமைகிறது சம்பவம். நட்சத்திரம் என்பது சம்பவம். ஆதலால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கட்டத்தில் உள்ளதை வச்சு பார்க்காமல் அந்த மூன்றாம் பாவத்தில் எந்த நட்சத்திரத்தில் உள்ளது என்பதை பார்க்க வேண்டும். இப்பொழுது இந்த சனி ராகு கேது என்பது பொதுவாகவே ஒரு மந்த நிலையை இது போன்ற சிந்தனையை கொடுக்கும். அது மூன்றாம் பாவத்தில் இருந்தால் அது இருக்கும், அந்த திசை நடந்தால் அது அதிகமாக இருக்கும். இதுதான் அதோட தன்மை. ஒரு கிரகம் இருக்கும் வீட்டை வைத்து சொல்லக்கூடாது, அது இந்த நட்சத்திரம் உபநட்சத்திரம் என்னென்று பார்க்க வேண்டும். இதே கிரகம் ஒரு 1 என்பது லக்னம், 3 என்பது கூர்மையான அறிவு மனோநிலை, 8 என்பது எதிர்மறையான சிந்தனை. இந்த 1 3 8 என்ற 1 1 3 8 இந்த பாவங்களோடு இந்த சனி ராகு கேது சந்திரன் தொடர்பு ஏற்பட்டால் மனோநிலை பாதிப்பு ஏற்படும். அதே இது கூர்மையான அறிவு என்பது ஐந்தாம் பாவம். இந்த 1 3 5 எட்டாம் பாவம், 1 3 5 எட்டாம் பாவங்களோடு இந்த கிரகங்கள் தொடர்பு பெற்றால் அறிவும் மனமும் சேர்ந்து கெட்டு போகும். ஆனால் இவர்களை நாம் பார்க்கும்போது கண்டுபிடிக்க முடியாது. ஆதலால் இது போன்று இருக்க அமைப்பை தான் அவர்கள் இப்படி ஒரு யோகங்களாக சொல்லிவிட்டு சென்றார்கள். இதை துல்லிதமாக இப்ப நாம் பார்த்து விடலாம். சரி, இப்படி இந்த யோகங்கள் இப்படி இருக்கின்றன. இவற்றில் இந்த யோகங்கள் மன ரீதியாகவும் பாதிப்பு ஏற்படும் போது அவர்கள் செய்யும் காரியங்களை சரியான முறையில் ஒரு நல்ல சிந்தனையோடு ஒரு முடிவெடுத்து செய்ய முடியாது, அவ்வளவுதான். அது உங்களுக்கு திசாபுத்திகள் மாறும்போது மாறும், ஒரே மாதிரி இருக்காது. அதைத்தான் நாம் ஆய்வு செய்து அந்த நேரங்கள் எப்பொழுது முடியும் என்று பார்க்கின்றோம். ஆதலால் இவர்கள் அதாவது உறுதியான மனம், ஆன்மீக பற்று ஏற்படும். இவர்களுக்கு இது போன்று இருப்பவர்களுக்கு ஆன்மீக பற்று அதிகமாக ஏற்படும். கடவுள் மீது அதிக நம்பிக்கை ஏற்படும். ஏனென்றால் கோயிலுக்கு சென்றால் மன அமைதி கிடைக்கும். சிலர் பெரிய ஆன்மீக சிந்தனையாளர்களாக மாறி வருவார்கள் இவர்கள். இந்த மாதிரி இருப்பவர்கள் இதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் எந்த பிரச்சனையும் பெருசாக நினைக்க மாட்டார்கள். எந்த பிரச்சனையும் பெரிதாக நினைக்க மாட்டார்கள். எதிரிகளை சமாளித்து வெல்லும் தன்மை அதிகரிக்கும் இவர்களுக்கு. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருந்து அதிகமாகிக் கொண்டே போகும். சோதனையை சாதனையாக மாற்றி விடுவார்கள். இவர்கள் சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. ஏனென்றால் அவர் மனோநிலைகள் மாறி திரும்ப அவர்கள் இறைவனுடைய அருள் பெறும்போது மனோதிடம் பெற்று வந்து விடுவார்கள். இதில் அனுபவத்தில் பார்த்திருக்கின்றேன், மற்றவர்களையும் பார்த்திருக்கின்றேன். ஆதலால் இந்த மனோதிடம் என்பது இவர்கள் இறைவனுடைய அருள் கிடைக்க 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 கோயிலுக்கு போக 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 இவர் செய்ய வேண்டியது முக்கியமான விஷயம் என்னவென்றால் தியானம் செய்வது, சிவன் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருவது, வணங்குவது, நீர்ப்பாங்கான ஆற்று ஆறு தண்ணீர் ஓடும் இடத்தில் மரங்கள் கோவில்கள் இருக்கும், அங்கே விநாயகர் இருப்பார், அங்கே சென்று குளித்து விட்டு கடவுளை வணங்குவது, பௌர்ணமி அமாவாசை என்று முக்கியமாக விரதம் இருப்பது. இவர்களுக்கு வயதானவர்களுக்கு உதவினால், இவர்கள் வயதானவர்களுக்கு உதவும் போது தனக்கு எல்லாமே மாறிவிடும். இவருக்கு இந்த கடவுளின் அருளும் கிடைக்கும், இவருடைய எண்ணங்களும் மாறும், எல்லாமே மாறும். தனக்கு பிடித்த கடவுளின் ஒரு மந்திரத்தை, ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி அமைதியாக உட்கார்ந்து தியானிப்பது. இதை தொடர்ந்து செய்யும் போது மேற்கூறிய பலன்கள் எல்லாம் மாறி இறைவனுடைய அருள் பெற்று இவர்கள் மிகவும் வெற்றியாளராக மாறிவிடுவார்கள். இவர்களை அதுக்கு பிறகு யாராலும் ஏமாற்ற முடியாது. இவர்கள் வேதனையை போக்கி அருள் செய்யும் யோகமாக மாற்றி விடுவார்கள் இவர்கள். அந்த அளவுக்கு இவருடைய தெய்வீக தன்மை இருக்கும். நடக்க போற காரியத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய தன்மையை ஏற்பட்டுவிடும். சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். முதலில் யாருடனா சேர்ந்து இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் பிறகு சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்.
இப்படி இறைவனுடைய அருள் கிடைக்க கிடைக்க இந்த மனோநிலைகள் மாற மாற மனம் பக்குவப்பட்டு இவர்கள் எல்லாவற்றிலும் பிறகு வெற்றியாளராக மாறிவிடுவார்கள். யாருக்கும் பயப்படாத தன்மை ஏற்பட்டுவிடும் இவர்களுக்கு. அப்படி ஒரு யோகம் இது. ஆனால் அவங்க ஜாதகத்தில் இது போன்ற மூன்றாம் பாவம் கெட்டிருந்தால் மட்டுமே இந்த பிரச்சனை ஏற்படும். அதே போல் லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்திற்கும் இந்த சனி ராகு கேது இது போன்ற கிரகங்கள் உபநட்சத்திரமாக இல்லாமல் இருந்தால் இவர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். அப்படியே இருந்தாலும் அது தசாபுத்தி மாறும்போது மாறும். அவரால் ஒரு திசையே சரியில்லாமல் போனால்தான் நீண்ட காலம் அந்த பிரச்சனையை சந்திப்பார்கள். நண்பர்களே, இக்கடவுளின் அருள் எந்த அளவுக்கு முக்கியம் என்று பாருங்கள். இது போன்ற யோகங்கள் மட்டுமல்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவனின்றி அணுவும் அசையாது. அவன் அருள் இருந்தால் போதும், எல்லாமே விலகி ஓடிவிடும் என்பது என்னுடைய அனுபவம், என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து என்னை எல்லோரும் இந்த அளவிற்கு வரவேற்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி.